மக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பிறப்புக்கும் நம்மளுடைய இறப்புக்கும் உள்ள இடப்பட்ட நாளில் நம்ம எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சந்தோஷமான நாள் கிடையாது, இன்றைக்கி மன வருத்தமான நாள். என்ன மன வருத்தமான நாள் அப்படின்னா, என்னோடய அண்ணன் வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட மன வருத்தமான நாளில் இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு நினச்சிருக்கேன். அந்த வீடியோவை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட பிறப்புக்கும் நம்மளுடைய இறப்புக்கும் இடப்பட்ட நாளில் முடிஞ்ச வருதி நம்ம வந்து யாருக்கும் எந்த கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த உலகம் பல பல விதமாக சொல்லுவாங்க, உலகம் பல விதமாக பேசுவாங்க. ஆனால் அதை எதையுமே நம்ம வந்து நம்ம மனசில் வச்சுக்கிறக்கூடாது. நம்ம பொறுப்பாக வாழ்ந்துட்டு நமக்கு நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுலேயுமே வந்து விட்டு கொடுக்குற தன்மை வேணும். விட்டு கொடுத்தவங்க கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டோம்னா நம்ம கெட்டு போக மாட்டோம். நம்ம ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு கடவுள் ஆசீர்வாதம் கொடுப்பாரு. பாருங்கள், இவங்க வந்து என்னன்னு கேட்டால், நான் எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கையில் என் ஸ்தானத்தில் நான் அஞ்சு வயசு, எனக்கு அஞ்சு வயசில் வந்து நான் ஸ்கூல் படிக்க போவேன். அப்போ வந்து அஞ்சு வயசு ஸ்கூலில் சேர்க்கும்போது இந்த அண்ணனோட அவங்க அம்மா வந்து அங்கே சமையல் வேலை பார்த்தாங்க. அப்போ அவங்க சமைக்கும்போது நான் அஞ்சு வயசு அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட காலம். சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, சாப்பாடு கூட கிடைக்காது. அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்ட காலம். அந்த கஷ்டமான காலத்தில் நான்லாம் எத்தனையே நாள் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா, அந்த நாளில் ஸ்கூலுக்கு போகும்போது பழங்கள், அதாவது இயற்கை பழங்கள் வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். அந்த இயற்கை பழங்கள் என்னென்ன அப்படின்னா, அந்த ஸ்கூலுக்கு போகும்போது நார்த்தம்பழம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம மக்கள் வந்து கேள்விப்படவே மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்கவே மாட்டாங்க. நார்த்தம்பழம் அப்படின்னா அது கிடச்சா ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். அந்த பழம்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழம்லாம் நாங்கள் வந்து காலையில் பிறக்கி காலையில் காலை உணவாக நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி பிஞ்சட்டம்பழம் அப்படிங்கிறது அது ஒரு பழம், அது கருப்பாக இருக்கும், இந்த பழம் சிகப்பாக இருக்கும். அந்த பழம்லாம் நாங்கள் சாப்பிட்டு அஞ்சு வயசில் சாப்பிட்டது இன்றைக்கி கிடச்சா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி பழங்கள்லாம் நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கேன். இன்னொரு பழம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வலுவலுன்னு இருக்கும். அந்த பழத்தை வந்து மூக்குச்சீலி பழம்னு சொல்லுவாங்க. அந்த பழம்லாம் வந்து கிடச்சா உங்களுக்கு நான் வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். அந்த பழத்தெல்லாம் வந்து அஞ்சு வயசில் நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். அப்போ எங்களுக்கு மதிய நேரத்தில் சாப்பாடு கூட கிடைக்காது. அப்போ ஸ்கூலில் வந்து ஸ்கூல் படிக்கும்போது காலையில் நாங்கள் அந்த பழத்தை பிறக்கி சாப்பிட்டுட்டு மதியம் அவங்க சத்துணவு போடுவாங்க. அந்த அம்மா வந்து இந்த அண்ணனோட அண்ணனோட அம்மா வந்து எனக்கு சாப்பாடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு எடுத்து வச்சுருப்பாங்க. இப்போயும் அது உண்டுதேன், அப்பையும் அது உண்டுதேன். இப்போ சமைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த வீட்டுக்கு சாதம் எடுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து அந்த சாதத்தை எனக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் எனக்கு கொடுப்பாங்க. மதிய நேரம் ஸ்கூலில் வந்து சாப்பாடு ஒரு கரண்டி தான் போடுவாங்க. அந்த சாப்பாடு நமக்கு பத்தாதுன்னு நினச்சி அந்த அம்மா என்ன செய்வாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு எடுத்துருக்க சாப்பாட்டை வந்து எனக்கு கொஞ்சம் அந்த சாப்பாடை போட்டு கொடுப்பாங்க. நான் அஞ்சாவது படிக்கும்போது அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது எண்பத்தி அஞ்சுக்குள்ளே எண்பத்தாறு எண்பத்தொம்போதில் தான் நான் அங்கே படித்தேன். அப்படி இருக்க காலத்தில் எனக்கு அந்த சாப்பாடை கொடுத்து அந்த அம்மா என்னைய வளர்த்தாங்க. ஒரு அஞ்சு வகுப்பு வரைதி ஒன் டு ஃபிஃப்த்து வரைதி நான் அங்கே படித்தேன். அப்போ எனக்கு வந்து அந்த அம்மா அந்த சாப்பாடை கொடுத்து வளர்த்தாங்க. அப்போ அவங்களோட பாசம் வந்து எனக்கு ரொம்ப, அவங்களோட அன்பு பிடிச்சிருந்துச்சு. அவங்களோட அன்புக்காக அவங்க வீட்டுக்கு போவேன் வருவேன். அவங்க அந்த பாத்திரம் விளக்குவாங்க பார்த்தீங்களா, சமைச்சு முடிச்சுட்டு அந்த பாத்திரம் விளக்குவாங்க. அப்போதைக்கு அந்த பாத்திரத்தை நான் என்ன பண்ணுவேன்னா கழுவி போடுவேன் அவங்களோட. அந்த கழுவி போடுற பாசத்துக்காக, அந்த ஒரு நன் உதவிக்காக எனக்கு அந்த சாப்பாடை கொடுத்தாங்க. சாப்பாடை கொடுத்து நான் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்துருக்கேன். அப்போ அவங்க வீட்டுக்கு நான் போவேன் வருவேன். அப்போ அவங்களோட பையன் வந்து நான் பிறந்து அஞ்சாவது படிக்கும்போது எனக்கு பத்து வயசு ஆயிருக்கும். அப்போ அந்த பத்து வயசில் நான் பிறந்த உடனே அண்ணேங்கிற ஸ்தானத்தை உருவாக்குனதே அவங்க தான் எனக்கு. அண்ணேனா யாருன்னே இல்லை, எனக்கு அண்ணன் கிடையாது. எனக்கு அண்ணேங்கிற ஸ்தானத்தை கொடுத்து தங்கச்சிங்கிற உறவு முறையில் அவங்க கொண்டாடி இன்ன வருது எனக்கு வந்து என்ன ஒரு உதவியாக இருந்தாலும், நான் என்ன தேவை சொன்னாலும் என் வீட்டுக்கு ஓடி வருவாங்க.
அந்த மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த அன்னைங்கிற உறவை கொடுத்து வளர்த்தவங்க, அந்த ஸ்தானத்தில் இருந்தவங்க இன்னைக்கு மறைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் அவங்களோட மறைவு வந்து என்னால் ஜீரணிக்க முடியல. அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இறந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்களோட மறைவை என்னால் ஜீரணிக்க முடியல. அவங்க அம்மா செஞ்ச உதவினால் எனக்கு அன்னைங்கிற ஸ்தானத்தை கொடுத்ததுனால இன்னைக்கு அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க பாவங்கள் செஞ்சுருந்தாங்களோ இல்லை நன்மை செஞ்சுருந்தாலோ அவங்களோட ஆத்மாவை வந்து கடவுள் ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு இந்த மனமார்ந்த மக்களுடைய வாழ்த்துக்கள், உங்களோட வாழ்த்துக்கள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இன்றைக்கி எனக்கு மன வருத்தமான நாள். இந்த மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி அவங்கள பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க நல்ல விதமாக போய் அவங்க மேலேயும் நல்ல விதமாக இருக்கணும். அதனால் இன்றைக்கி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். மக்கள்கிட்ட நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ நல்லா பார்க்கலாம். நன்றி.